இரண்டு மணி நேரத்துக்கு பதிமூன்று லட்சம் வாங்கிய நடிகை மீனா, பயில்வான் சொன்ன ஷாக் நியூஸ். சினிமாவில் வந்த இடம் தெரியாமல் சில ஆண்டுகளில் காணாமல் போகும் கதாநாயகிகளுக்கு மத்தியில் தனித்துவமான தனது கதாபாத்திரங்கள் மூலம் ரசிகர்கள் மனதில் நிலையான இடத்தை பெற்றிருக்கிறார் மீனா. தற்போது நடிகை மீனா குறித்து பயில்வான் ரங்கநாதன் சொல்லியிருக்கும் தகவல் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. நடிகர் சிவாஜி கணேசனின் நெஞ்சங்கள் படத்தின் மூலம் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமான மீனா, அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தில் நடித்ததன் மூலம் சிறுவயதிலேயே பட்டி தொட்டியெங்கும் பிரபலமானவர். குழந்தை நட்சத்திரத்தில் இருந்து கதாநாயகியாக ராசாவின் மனசிலே என்னும் திரைப்படத்தில் ராஜ்கிரனுடன் நடித்தார். மீனாவின் கணவர் உடல்நிலை குறைவால் உயிரிழந்ததை அடுத்து மனமுடைந்து வெளியே வராமல் இருந்த மீனா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக மீடியாவில் தலை காண்பிக்க ஆரம்பித்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் மீனா இரண்டாவது திருமணம் செய்யவிருப்பதாக பல வதந்திகள் வலம் வந்தன. ஆனால் மீனா கணவர் இல்லாமல் தனியாக வாழ முடியும் என்பதை நிரூபித்து காட்டி வருகிறார். இந்நிலையில் சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் மீனா குறித்து யூடியூப் வீடியோ ஒன்றில் பேசியுள்ளார். அதில் நடிகர் முன்பு எல்லாம் பத்திரிகை பேட்டி கொடுப்பது என்றால் நாளைக்கு அந்த ஸ்டுடியோவில் இருப்பேன், அங்கு வாங்க எடுத்துக்கொள்ளலாம் என்று சொல்வார்கள். இதன் மூலம் நடிகர்கள் பிரபலமானவர்கள் என்பதால் அப்படி கொடுத்தார்கள். ஆனால் இப்போது ஆனால் இப்போது பேட்டி கேட்டால் எவ்வளவு சார் தரு ஆனால் இப்போது பேட்டி கேட்டால் எவ்வளவு சார் தருவீங்க என்று பேரம் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அண்மையில் ஒரு பிரபல யூடியூப் நிறுவனம் போய் மீனாவிடம் பேட்டி கேட்டு இருக்கிறார்கள். அதற்கு மீனா எவ்வளவு மணி நேரம் எவ்வளவு தருவீங்க என்று கேட்டுள்ளார். அதற்கு அந்த யூடியூப் நிருபர் இரண்டு மணி நேரம் போதும் என்று சொல்ல, உடனே மீனா இரண்டு மணி நேரமா, சரி பதிமூன்று லட்சம் ரூபாய் கொடுங்க என்று கேட்டுள்ளார். அந்த யூடியூப் நிறுவனமும் தனது சேனல் மேலும் வளர்ச்சியடைய பதிமூன்று லட்சம் ரூபாய் கொடுத்து அவரை பேட்டி எடுத்திருக்கிறார்கள். பேட்டிக்கே இவ்வளவு பணம் கேட்டால் எப்படி என்று பயில்வான் அந்த பேட்டியில் பேசியுள்ளார்.